ඒකට සමගි ජන බලවේගය අපි සහභාගී වෙන්නට අදහස් කරලා නැහැ තාම.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க உள்ளதா என்பதை இதுவரையில் உறுதிப்படுத்தவில்லை.
අපි නමුත්
இதில் பங்கேற்காவிட்டாலும் முதலாவது ஆர்ப்பாட்டம் என்ற ரீதியில் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்றாலும் முடிந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க முடியும். அதற்கான ஆசீர்வாதத்தை வழங்குகின்றோம், வாழ்த்து தெரிவிக்கின்றோம். அவர்கள் அந்த பக்கத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நாம் இந்த பக்கத்தில் ஆரம்பிப்போம். இருபத்தோராம் தேதி நடத்தப்படும் ஆர்ப்பாட்டத்துக்கு வெற்றி கிட்டட்டும் என வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
සාර්ථක රැළියක් බවට පත් කරගන්න හැකියාව ලැබෙනවා.
நுகேகொட பேரணியில் பங்கேற்பவர்கள் கடந்த காலங்களில் நாட்டை வங்குரோத்து அடைய செய்தவர்கள் என ஜனநாயக தேசிய கூட்டணி தெரிவிக்கின்றது.
අපි අපි දිගින් දිගටම කිව්වනේ
ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் செயற்பட்ட கடந்த காலங்களில் ஊழலில் ஈடுபட்ட ராஜபக்ச குழுக்களை பாதுகாக்க டீலில் ஈடுபட்டதாக தொடர்ச்சியாக கூறினோம். அந்த டீல் தற்போது வெளிவந்துள்ளது. கடந்த காலங்களில் ரணில் சட்டமாதிபரை தனக்கேற்ற விதத்தில் பயன்படுத்தி சட்டமாதிபரூடாக வழக்குகளை தொடர்ந்தார். இவ்வாறான நிலையில் தான் காதலித்த தரப்பினருக்கு பிரச்சனை ஏற்படும் போது, அவர்கள் கைது செய்யப்படும் போதும் அவர்களை பாதுகாப்பதற்கு நுகேகொடவுக்கு வருகை தருமாறு கூறுகிறார். இதனூடாக ரணில் விக்ரமசிங்க எங்கு இருந்தார் என்பது தெளிவாகிறது அல்லவா? ஐக்கிய தேசிய கட்சியின் முகாமும் எங்கு இருந்தது என்பது தெளிவாகியுள்ளது அல்லவா? ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும் போதும் திருடர்களை பாதுகாத்தார். தற்போது அதிகாரம் அவரின் கரங்களில் இல்லாமையினால் மக்களை ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர் காதலிக்கும் தரப்பினரை பாதுகாக்க முயற்சிக்கின்றார். அதனை செய்வதற்காக இருபத்தோராம் தேதி வருகை தருமாறு கூறுகின்றீர்களா என வினவுகின்றோம். நாட்டை வங்குரோத்து அடைய செய்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு இந்த நாட்டு மக்கள் தயாராக இல்லை.
මේ රටේ මහජනතාව ලෑස්ති නෑ.
மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் எதிர்க்கட்சியினர் இருபத்தோராம் தேதி என்ன காரணத்துக்காக பேரணியை நடத்துகிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க கேள்வி எழுப்புகின்றார்.
කීපය බලා ගන්න වෙන්නේ විසි එක් වෙනිදාට. පොරොන්දු ඉටු කරනු කියලා තමයි ඔක තියෙන්නේ මගේ හිතේ. මේ පොරොන්දු වුණාටත් වැඩියෙන් දැන් ඉටු කරලා තියෙනවා අවුරුද්දක්
இருபத்தோராம் தேதி பல விடயங்களை பார்க்க முடியும். வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்தே அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. ஒரு வருடத்தில் கூறிய விடயங்களை விடவும் அதிகமானவற்றை நிறைவேற்றியுள்ளோம். எனவே நிறைவேற்றாத விடயங்களை நிறைவேற்றுமாறு கூறுவதற்கு பேரணிகளையும் கூட்டங்களையும் நடத்த வேண்டிய அவசியமில்லை. பாராளுமன்றத்தில் உரத்த குரலில் கூச்சலிடும் போது அதனை கூறினால் நிறைவேற்ற முடியும். நாம் எதனையும் மறக்கவில்லை என்பதை மக்கள் அறிவார்கள். கூறியதை விடவும் அதிகமானவற்றை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே தற்போது அவர்களுக்கு வீதியில் இறங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் எமக்கு ஆதரவாக கையை உயர்த்த வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. கையை உயர்த்தாமல் அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமை சிலருக்கு ஏற்பட்டுள்ளது. அவ்வாறான நிலைமை எதிர்க்கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் விடயங்கள் நடக்கின்றன. எனினும் இதனை விடவும் எதிர்க்கட்சி எவ்வாறான விடயங்களை எதிர்பார்க்கிறது என எமக்கு தெரியவில்லை.
විපක්ෂයේ ඉතින් බලාපොරොත්තු වෙන දේවල් අපිට තේරෙන්නේ නැහැ මොනවද මීට වැඩිය කියලා.